தருமபுரி மாவட்டம் அரூர் அருகே முன்னோர்கள் வாழ்ந்த கிராமத்தை 82 ஆண்டுகளுக்கு பிறகு கண்டுபிடித்து அங்கு குடியேறி உள்ளனர் மலைவாழ் மக்கள்.
சிட்டிசன் திரைப்படத்தில் அத்திப்பட்டி என்ற கிராமத்தை கண்டறிந்தது போலவே கண்டறியப்பட்டதுதான் இந்த அம்மாப்பேட்டை கிராமம். கோட்டப்பட்டி சிட்லிங் பகுதியில் உள்ள மலை கிராமங்களில் இதுவும் ஒன்று. ஆனால் இதனை இப்பகுதி மக்கள் கண்டறிய 82 ஆண்டுகள் ஆகியுள்ளன. அம்மாப்பேட்டை ஆற்றை ஒட்டியுள்ள இந்த நிலத்தின் குத்தகை குறித்து ஏற்பட்ட தகராறில் காவல் நிலையத்தில் சந்திரன் என்பவர் புகார் அளித்தார். இந்த நிலத்திற்கான ஆதாரத்தை தேடியபோது 100 ஆண்டுகளுக்கு முன்பு வரை வில்லங்கச் சான்றை சரிபார்க்கப்பட்டது. அப்போதுதான் 1937 இந்த இடம் அம்மாப்பேட்டை என்ற பெயரில் கிராமமாக இருந்தது என்பதும் அங்கு மலைவாழ் மக்கள் வாழ்ந்ததும் தெரிய வந்தது.
இந்த அம்மாப்பேட்டை கிராமம் எங்க இருக்குது எங்களுக்கு தெரியாது. அதாவது வந்து இது என்ன அத்திப்பட்டி கிராமம் தொலைஞ்ச மாதிரி இதெல்லாம் தொலைஞ்சு போய் கிடந்தது தான். எங்கள் பெரியோர்கள் முன்னோர்கள் அந்த முன்னோர்கள் ஆறு, இந்த ஆறு அம்மாப்பேட்டை ஆறு இதுன்னு சொன்னது தான் எங்களுக்கு தெரியும். நான் வழிபோக்கில் இந்த ரோட்டில் போவோம், வருவோம், எல்லாமே செய்வோம். ஆனால் இது தெரியாது.
இது வந்து மலைவாழ் மக்கள் சொத்துன்னு சொல்லி தான் இது வந்தது. அதுக்கு முன்னாடி இது நம்ம சொத்து இங்கே தான் இருக்குது, இவ்வளோ நாள் நமக்கு தெரியல அப்படின்னு சொல்லி நாங்கள் விட முடியாதுன்னு சொல்லி இங்கே வந்து நாங்கள் வீடு போட்டு இன்னைக்கு எங்களால் முடிஞ்சது நாங்கள் அங்கங்கே கூலி வேலை செஞ்சு கிடந்தோம், மலையில் அங்கேயும் இங்கேயும். அப்புறம் வந்து அவங்கவுங்க அந்த வாரிசுக்காரங்க எல்லாம் ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சு வந்து எல்லாம் வீடு கட்டிக்கிட்டோம்.
முன்னோர் வாழ்ந்த இடம் என்ற மிகுந்த மகிழ்ச்சியுடன் அக்கிராமத்தில் குடிசைகள் அமைத்து தற்போது குடியேறி வருகின்றனர். மேலும் ஒரு ஆதாரமாக முன்னோர்கள் வழிபட்ட கன்னிமாரம்மன் கோவிலையும் கண்டறிந்துள்ளனர். தற்போதுள்ள பட்டாவை ரத்து செய்து வீட்டுமனை பட்டா வழங்கவும் அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்கவும் இவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த மலைவாழ் மக்களுக்கு இங்க இருக்கிறதுக்கு இந்த பட்டாவை கொடுத்தாங்கன்னா அந்த பட்டா வச்சு எல்லாம் கரண்ட் வாங்கிக்கலாம், எல்லாம் தண்ணி வசதி வந்துடும், எல்லாமே வந்துடும், நாங்கள் நல்லா இருக்கலாம்.
இந்த நிலம் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று வரும் சூழலில் இதுபோன்று அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி, பென்னாகரம் ஆகிய இடங்களில் மலைவாழ் மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடங்களை கண்டறிந்து தமிழக அரசு நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை எழுந்துள்ளது.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.